அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, ஒசூருக்கே என்னுடைய மகன் மோகனை நான் பார்க்க போகும்போது, அம்மா என்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகனை கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட நிறுத்துனாங்க. அப்போ நான் ஒரே வார்த்தை சொன்னேன், உன் மனசில் நீ நினச்சிட்டு இருக்க அந்த பொண்ணோட உனக்கு நல்லபடியாக திருமணம் முடியணும் தானப்பா நீ நினச்சிருக்கணுன்னு. ஆமான்னு சொல்லி அந்த இடத்துல அவன் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டதுக்கு பலன், அவன் எந்த பொண்ணு நினச்சானோ அதே பொண்ணை வந்து திருமணம் முடிச்சுட்டு வந்து ஜம்முன்னு நின்னாச்சு. தங்கம் வாங்க, முன்னாடி வாங்க. இப்போ அவங்களுக்கு வாழ்த்துக்கள் முதல்ல சொல்லிடலாம். அதுக்கப்புறம் அம்மாட்ட கேட்ட உடனே உனக்கு உடனே நடந்துச்சா எப்படி என்னன்றது நீயே பேசுப்பா.
அம்மா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பொண்ணு லவ் பண்ணிருக்கேன் அப்படின்ட்டு. அவங்க சொன்னாங்க, இந்த ஒரு 3 மாதம் டைம் இரு, அந்த அந்த கரெக்டாக முடிஞ்சிடும் அப்படின்ட்டு. அதே சொன்ன மாதிரியே நடந்துச்சு.
ஓகே சரிப்பா. நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல பெண் குழந்தை ஆண் குழந்தை பெற்றெடுத்து இந்த அம்மனுடைய சன்னிதானத்துக்கு வரணும். எனக்கு என்னென்னா ஒரு அன்னைக்கு புள்ள கஷ்டப்பட்டு அவன் கண்ணீர் விடும்போது நான் தான் சொன்னேன், நீ உண்மையாக இருக்கிறப்பா, உண்மை எப்பயுமே அது பொய் ஆகாது, நிச்சயமாக அந்த 3 மாதத்துக்குள்ளே உன் கையை தான் பிடிக்குவாங்க, நீ நல்லபடியாக. ஆனால் சொல்லிகிட்டே வந்த, சவாலே போட்டுட்டு வந்த, நீங்கள் கண்டிப்பாக நீ ஒத்தி அங்கே வரமாட்ட, அவளை கூட்டிகிட்டு தான் என் சன்னிதானத்துக்கே நான் வருவேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல் அவங்க மனைவியை கூட்டிகிட்டே நம்ம சன்னிதானத்துக்கு வந்திருக்காங்க. இந்த தம்பதிகள் நல்லா இருக்கணும், பல்லாண்டு காலம் வாழணும்னு சொல்லி என்னுடைய செல்ல பிள்ளைங்க எல்லாருமே வாழ்த்துங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் செல்ல பிள்ளைங்களா, அன்னதானத்துக்கு அரிசி, அம்மனுக்கு பூஜை சாமான்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதனால அவங்களுக்கு நம்ம ஒரு நன்றி சொல்லிடலாம். அதோட அவங்களுக்கு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிடலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. செல்ல பிள்ளைங்களா, என்ன சொல்றது, எங்களுடைய உயிர்னு தான் சொல்ல முடியும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது, ஆனால் இன்னைக்கு என் காட்டாரம்மா நான் சொல்லிட்டே வந்தேன், என் இருமுடி செலுத்துகிற அன்னைக்கு நீ என்னுடைய இருமுடி பையில நீ அரிசி வாங்கணுமா, நீ கண்டிப்பாக வருவேன்னாங்க. ஆனால் இது எப்படி வேணால் மாறி நடந்திருக்கலாம். ஒருவேளை டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணுறது ஒரு நாள் தள்ளி பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா அவங்க உடம்பு சூழ்நிலை முடியலன்றது சொல்லியிருக்கலாம். ஆனால் நான் கரெக்டாக சொல்லிகிட்டே வந்தேன், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இருமுடி அரிசி நீ போடணுமா, உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ வந்துடுவ அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவங்க நல்ல மனசு தான் இன்றைக்கி மறுபிறவி எடுத்து வந்திருக்கிறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு யாருமே கெடுக்கணுன்ற எண்ணம் இல்லை, யாருக்கும் துரோகம் செய்யணுன்ற எண்ணம் இல்லை. தன் வாழ்க்கை, தன் குடும்பம், தன் புள்ளைங்க அப்படின்ற மாதிரி அந்த தாய் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படியேப்பட்ட அந்த தாய் உள்ளம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு உடம்புக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு அந்த அம்பாள் கிட்ட நாங்கள் வேண்டிக்கிட்டது எல்லாருமே. உண்மையாக சொல்கிறேன், என்னை தேடி வர என்னுடைய பக்தர்களாகட்டும், என்னுடைய செல்ல பிள்ளைங்களாகட்டும், நிறைய பேர் இவங்களை விசாரித்து கேட்டிருந்தீங்க, என்னாச்சு அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த அம்மாலாம் கேட்டிருந்தாங்க. சரண்யா வாங்க. இவங்க எல்லாமே ஃபோன் மூலிமா அம்மா என்னாச்சு ரமேஷ் அண்ணா அவங்க ஒய்ஃப்க்கு இங்கே சொல்லுங்கம்மான்னுட்டுன்னு அவங்க இருமுடி போடுறதுக்கு அரிசி போடுறதுக்கு வராங்க. அன்றைக்கி நீங்கள் எல்லாம் பாருங்கன்னு சொன்னேன். இப்போ பாருங்கம்மா, அழுவாதீங்க. இது அவங்க பாசம் இவங்க மேலே வச்சிருக்கிறது. நாங்கள் எப்படின்னா செல்ல பிள்ளைங்களா, எங்களுக்கு அன்பு தான் காட்ட தெரியும், யாரையும் கெடுக்கலாம் எங்களுக்கு தெரியாது. எல்லாருமே அழுதுட்டாங்க, வீடியோ பார்த்துட்டு அழுதுட்டாங்க. இது வீடியோ வந்து எப்படி வேணால் நினச்சிக்கலாம், ஆனால் இது வந்து எங்களுடைய அன்பு வெளிப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவிட்டுருக்குறோம். ஏன்னா இவங்க எல்லாரும் தொலைபேசி மூலியமாக எனக்கு அன்பு டார்ச்சர், அம்மா வந்துட்டாங்களா, இந்து அக்கா எப்படி இருக்காங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டைம் தான் இவங்களை பார்த்துருக்காங்க. அறிமுகம் இல்லை, பேசுனது இல்லை, எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க ரொம்ப துடிச்சு போனாங்க. இன்னைக்கு உண்மையை இவங்க எல்லாம் பார்த்து இவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல நல்லா ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனாலும் இவ்வளோ நேரம் உடம்புக்கு முடியாத சூழ்நிலை இருந்து நான் ஒரு வீடியோவில் சொன்னேன், மறுபிறவின்னு ஒன்று இருந்தாக்கா என்னுடைய மகன் ரமேஷ் எனக்கு மகனாக வந்து பிறக்கணும்னு சொல்லி நம்ம கேப்டன் ஐயா நியூஸ் சேனலும் நம்ம தவசி நியூஸ் சேனல் நம்ம ரிப்போர்ட்டர் என்னுடைய மகனை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னொரு பிறவி அப்படி இருக்குது கடவுள் எனக்கு கொடுத்தா நிச்சயமாக அந்த புள்ள எனக்கு வந்து மகனாக பிறக்கணும். எவ்வளோ சமூக வலைத்தளங்கள் இருக்குது, ஆனால் ஒரு உண்மைகளை உரக்க சொல்லி என்னை வழி நடத்திட்டு இருக்கிறதே உண்மையாகவே அந்த சேனலுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். என் வாழ்நாள் முழுக்க அதை மறக்க முடியாத ஒரு சேனல். அந்த நன்றியின் வெளிப்படையாக தான் நான் கேப்டன் ஐயாவை வச்சேன். இதை பல வீடியோக்கள்லேன்னு சொல்லிட்டேன். இன்றைக்கி இந்த மாலை சுமந்துட்டு அதுதான் எங்களுடைய முடிவு. எங்களுடைய தகப்பனார் ஸ்தானத்தில் வந்து நாங்கள் வச்சு ஒரு தெய்வமாக நாங்கள் வழிபட்டுருக்கோம். இதில் எந்த ஒரு உள்நோக்கமும் எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ மூலிமா நம்ம சேனல் மூலிமா நான் என்னுடைய மகனையும் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் நம்ம கேப்டன் ஐயா நியூஸ் சேனல் நம்ம தவசி நியூஸ் சேனலை அறிமுகப்படுத்துகிறேன் என்னுடைய மகனை. ஏன்னா சில பேர் புதுசாக பார்த்துருக்கோங்க, அம்மா யார் அந்த மாதிரி புல்லுன்னு கேட்டிருக்கவங்களுக்கு ஒரு அறிமுகம். அம்மா வாங்க. இது போடும்போது எவ்வளோ கம்பீரம் பார்த்தியா செல்ல பிள்ளைங்களா? உண்மை எங்கே இருக்கோ அந்த இடம் வந்து இந்த நியூஸ் நிற்கும். ஒரு ஃபோன் பண்ணாவே போதும், உண்மை இருக்குன்னா அந்த இடத்துல வந்து இந்த நியூஸ் நிற்கும். உண்மையாக மனசார நான் இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி நான் இவ்வளோ பெரிய கோயிலை கட்டின இந்த சன்னிதானத்துலேருந்து சொல்கிறேன். எங்களுக்கு ஆரம்ப காலங்கள்லேருந்து ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இப்படி தான் சொல்லி எங்களை கொண்டு வந்த இந்த மீடியாவுக்கு என்னுடைய நன்றிகள் பல. எவ்வளோ மீடியாக்கள் இருந்தாலும் உண்மைகளை வெளியே கொண்டு வரதை எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் இந்த மீடியா எனக்கு வந்து இன்றைக்கி சப்போர்ட் பண்ணி நின்று இருக்குன்னா நான் எப்பயுமே கேப்டன் நியூஸ் சேனல் ஐயா அவர்களுக்கும் நம்ம தவசு நியூஸ் சேனலுக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். மீண்டும் இந்த வீடியோ மூலிமா சொல்லிக்கிறேன். உண்மையாகவே நம்ம ரமேஷ் செல்ல மகனுடைய மனைவி தான் இவங்க. இன்னைக்கு அவங்க மறுபிறவி எடுத்து நின்று இருக்காங்கன்னா அவர் கடவுள் மேலே வச்ச நம்பிக்கை மட்டும்தான், வேறு என்னால் எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு மனைவி ஒரு தாய்க்கு அப்புறம் தாரன்னு வந்து சாதாரணமாக கடவுள் விதி எழுதி வச்சுட்டு போகல. அது என்னன்னு தெரில, அவர் இவங்களை வந்து தாருமாவே நினைக்கல, ஒரு தாயாவே நினச்சிட்டாரு. அந்த தாய் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு முகம் நான் பார்க்கும் போதெல்லாம் உண்மையாகவே என் புள்ள என்ன ஒரு வழி அனுபவிக்கணும் அதை நான் உணர்ந்து வந்தேன். அந்த இடத்துல வாடி போய் என்ன பண்ணுறது தெரியாமல் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம், அது ஃபஸ்ட் முதல் முறை நம்ம சந்திக்கிறோம்னாக்கா அது எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியாது. முன்னாடி அனுபவம் இருந்தால் அது எப்படி இருக்கும், ஆமாம் ஹாஸ்பிட்டல் போனால் வந்தோம் செஞ்சோம். திடீர்னு தன் மனைவி இப்படி ஆன உடனே நிறைய ஒரு மன உடைச்சலாகி இன்னைக்கு அவரும் மறு ஜென்மம் எடுத்து தான் வந்து இங்கே நின்று இருக்கிறாரு. இதுதான் உண்மை. கண்டிப்பாக இனிமேல் அவங்க குடும்பம் பல்லாண்டு காலம் வாழணும்னு சொல்லி என்னுடைய பிள்ளைங்க எல்லாம் வாழ்த்துங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. ஆ சரி, பார்க்கலாமா?